தினந்தோறும் வேதம் வாசித்து ஜெபித்து நம்மை சுத்திகரித்துக் கொள்ள வேண்டும். தினந்தோறும் நாம் குளிப்பது போல, நம் உடைகளை துவைத்து சுத்திகரித்து உடுத்துவது போல நம் ஆத்துமாவையும் தினந்தோறும் சுத்திகரிக்க வேண்டும். அதற்கு நாம் செய்ய வேண்டிய காரியம் ஜெபமும் வேத வாசிப்பும். வேத வாசிப்பு கர்த்தருடைய வார்த்தைகளை நமக்குள் கொண்டு வருவதினால் அந்த சுத்திகரிப்பு மிகவும் அவசியம். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இரண்டு நாளாகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம். கர்த்தர் அவரவர் செய்த பாவத்திற்கு அவரவர் நியாயத்தீர்ப்பு கொடுக்க வேண்டும் என்று வேதாகமத்தில் சொல்லியிருக்கிறார். அதனால் அவரவர் செய்த பாவங்களுக்கே அவரவருக்கு தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். தேசத்தின் சட்டங்கள் எழுதப்படும் பொழுதும் ஒவ்வொரு தேசத்தின் நீதி நியாயங்கள் வரையறுக்கப்படும் பொழுதும் இது கவனத்தில் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் நினைக்கிறார். யோவாஸ் ராஜா அதன்படியே செய்கிறார். கடைசியில் கொன்று போடுகிறார்கள். யுத்தத்திற்கு பின்பாக கொன்று போடுகிறார்கள். அதற்கு பின்பாக யோவாசின் குமாரனான அமசியா ராஜாவாகிறார் யூதா தேசத்தின் மேல். அவர் ராஜ்யபாரத்தை ஏற்கும் போது இருபத்தி ஐந்து வயதாய் இருந்து இருபத்தி ஒன்பது வருடங்கள் தேசத்தை அரசாளுகிறார். அப்படி இருக்க அவர் அரசாள தொடங்கிய போதும் தன்னுடைய தகப்பனான யோவாசை கொன்றவர்களை அமசியா கொன்று போடுகிறார். அந்த ஊழியக்காரர்களை, அதாவது அரண்மனை ஊழியக்காரர்கள், அரசாங்க ஊழியக்காரர்கள், கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் அல்ல, அரசாங்க ஊழியர்களை, வேலையாட்களை அவர்கள் ராஜாவை கொன்றார்கள். அதனால் தன் தகப்பனை கொன்றவரை அமசியா கொன்று போட்டார். அப்படி அவர் நியாயத்திற்கு கொடுக்கும் பொழுது அவர் அவருடைய பிள்ளைகளையோ அவர்கள் தகப்பன்களையோ அவர்கள் குடும்பத்தையோ அழிக்காமல் யார் யார் இந்த தீமையை செய்தார்களோ அவர்களை கொன்று போட்டார். அமசியா ராஜா நீதியின்படி நியாயம் தீர்த்தார். அவர் கர்த்தருக்கு பிரியமாய் நடந்தார், கர்த்தருடைய வழிகளில் நடந்தார். ஆனால் முழு மனதோடும் அப்படி நடக்கவில்லை. முழுமையாக கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து அப்படி நடக்கவில்லை. அவரது ராஜ்யபாரத்தின் போது யூதா தேசத்தின் மேல் நூற்றுக்கு அதிபதிகளையும் ஆயிரத்துக்கு அதிபதிகளையும் ஏற்படுத்தினார். யூதாவில் மூன்று லட்சம் பேரை இப்படியாக அதிபதிகளை ஏற்படுத்தி அதன் மூலம் இராணுவத்திற்கு மூன்று லட்சம் பேர் மனிதர்களை, யூத மனிதர்களை அவர் ஆயத்தம் செய்து வைத்திருந்தார் யுத்தத்திற்கு புறப்படும்படியாக. அதாவது இராணுவ படையை அதிகமாக்கி அதை உருவாக்கி நல்ல ஒரு இராணுவ படையை ஏற்படுத்தி இருக்கிறார். மூன்று லட்சம் பேர் கொண்ட இராணுவ படையை யூதா தேசத்தின் மேல் இப்படியாக அவர் உருவாக்கினார். நூறு தாலந்து வெள்ளி கொடுத்து ஒரு லட்சம் இராணுவ வீரர்களை இஸ்ரவேலிலிருந்து அவர் வரவழைத்தார். இப்படியாக அவர் செய்தார் யுத்தத்திற்கு போவதற்காக. இப்படி செய்த பொழுது கர்த்தருடைய மனிதன் ஒருவர், தேவ மனுஷன் ஒருவர் வந்திருக்கிறார். தீர்க்கதரிசி ஒருவர் வந்து ராஜாவினிடத்தில் சொல்லுகிறார், நீர் உம்முடைய மூன்று லட்சம் பேரை, யூதர்கள் மூன்று லட்சம் பேரை ஏற்படுத்தி கொண்டது சரிதான். ஆனால் இஸ்ரவேலில் இருந்து அவர்கள் எப்பிராயீமின் கூட்டத்தோடு இஸ்ரவேலர்கள் சேர்ந்து விட்டார்கள். அவர்களிடத்தில் விக்கிரக ஆராதனை இருக்கிறது, பாவம் இருக்கிறது. அதனால் அவர்களை சேர்ந்த ஒரு லட்சம் பேரை நீர் வரவழைத்தது என்ன? அதனால் நமக்கு வெற்றி கிடைக்காது. கொஞ்ச பேரா இருந்தாலும் அநேகம் பேரா இருந்தாலும் கர்த்தர் நமக்கு வெற்றி தருவார். அவர் நம்மோடு கூட இருந்தால், படைபலம் அதிகமாய் இருந்தாலும் கர்த்தர் நம்மோடு இராவிட்டால், நாம் தீயவர்களோடு சேர்ந்தால் கர்த்தர் நம்மோடு இருக்க மாட்டார். அதனால் நாம் தோல்வி அடைவோம் என்று தேவ மனிதன் வந்து சொன்னார். இதை கேட்டதும் அமசியா ராஜா, நான் என்ன செய்ய வேண்டும்? நூறு தாலந்து வெள்ளி கொடுத்து விட்டேனே இஸ்ரவேலுக்கு என்று சொல்லுகிறார். அப்படி கே சொன்னதும், அதைவிட அதிகமாய் கர்த்தர் உமக்கு கொடுக்க வல்லமையுடையவர், கர்த்தர் அதிகமாய் தருவார், அதை பொருட்படுத்த வேண்டாம் என்று சொன்னார். நூறு தாலந்து வெள்ளி போனால் போகட்டும் என்று விட்டுவிட வேண்டும் என்பதே அந்த தேவ மனிதன் கொடுத்த ஆலோசனையாய் இருக்கிறது. அந்த தேவ மனிதனின் சொல்லை கேட்டு அமசியா அந்த இஸ்ரவேலிலிருந்து வந்த ஒரு லட்சம் பேரை, இராணுவ வீரர்களை அவர் திருப்பி அனுப்பிவிட்டார். அவர்களோ எரிச்சல் அடைந்து, இப்படி எங்களை வரவழைத்து திருப்பி அனுப்புவது என்ன, யுத்தத்திற்கு போகாமல் என்று மிகவும் எரிச்சல் அடைந்தார்கள். எரிச்சல் அடைந்து அவர்கள் திரும்பி போய்விட்டார்கள். அப்படி போய் கொண்டிருக்கும் பொழுது அங்கிருந்த போகும் வழியில் இருந்த யூதா தேசத்தின் ஜனங்களை கொள்ளையடித்து கொன்று போட்டு இப்படியாக நாசம் செய்து கொண்டு போனார்கள். அதற்கு அடுத்ததாக இவர், அதாவது அமசியா யுத்தத்திற்கு புறப்பட்டு போயிருந்தார். அவர் அங்கு போய் புறப்பட்டு போய் யுத்தம் செய்யும் பொழுது உப்பு பள்ளத்தாக்கில் யுத்தம் செய்தார்கள். அவர்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்ததினால் அவர் வெற்றி பெற்று அவர்கள் பத்தாயிரம் பேரை கொன்று போட்டார்கள். பத்தாயிரம் பேரை உயிரோடு பிடித்து கொண்டு போய் உயர்ந்த மலையுச்சில் கன்மலை உச்சியின் மேல் ஏற்றி அவர்களை அவர்கள் சரீரங்கள் சிதைந்து போகும்படியாக கன்மலை உச்சியிலிருந்து அவர்களை கொன்று போட்டார்கள். தள்ளி கீழே தள்ளி கொன்று போட்டார்கள். இப்படியாக சம்பவம் நடந்தது. யூதா தேசத்தில் வெற்றி பெற்றார். அமசியா சேயீர் மலை தேசத்து குடிகளிடத்தில் யுத்தத்திற்கு சென்று வெற்றி பெற்று வந்ததினால் அவர் அங்கிருந்து வரும் பொழுது அந்த சேயீர் ஜனங்களின் தெய்வங்களை, சிலைகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு வந்தார். அவர்களின் பொன்னாலான சிலை சிலைகள், விலை மதிப்பு மிக்க சிலைகளை கொண்டு வந்தார். அமத்சியா சேயீர் தெய்வங்களை எடுத்துக்கொண்டு வந்து அதை யூதாவில் வைத்து அவைகளை வணங்கவும் தூபம் காட்டவும் தொடங்கினார். இது நிமித்தம் கர்த்தருடைய கோபம் அங்கு வந்தது. கர்த்தருடைய கோபம் வந்தது. அப்படி இருக்க கர்த்தருடைய நியாய தீர்ப்பாக யூதாவிலிருந்து திருப்பி அனுப்பப்பட்ட இஸ்ரவேலர்கள் அந்த ஒரு லட்சம் பேர் ஜனங்கள் திரும்பி போகும்போது அவர்கள் சமாரியாவிலிருந்து பெத்தரோன் என்ற யூதா பட்டணத்தில் இந்த இடங்களில் அவர்கள் கொள்ளையிட்டு யுத்தம் செய்து மூவாயிரம் பேரை அழித்து போட்டு கொள்ளையிட்டு கொண்டு போனார்கள். இப்படியாக நடந்தது. இதுவும் அவர் செய்த, அதாவது அமத்சியா ராஜா செய்த தீமையின் நிமித்தம், அவர் கர்த்தருக்கு விரோதமாய் செய்த காரியங்களின் நிமித்தம் கர்த்தருடைய கோபம் வந்ததினால் இப்படியாக நடந்தது. இது நிமித்தம் மிகுந்த நஷ்டம் உண்டாயிற்று. இப்படி இருக்க இந்த சம்பவத்திற்கு பின்பாக யூதாவின் ராஜாவாகிய அமத்சியா இஸ்ரவேலின் ராஜாவாகிய யோவாசை பார்த்து, வா பார்க்கலாம், பலம் பார்க்கலாம், யுத்தத்திற்கு வா என்று அழைத்தார். இது அதாவது அவர் திருப்பி யுத்த புருஷரை நூறு தாலந்து வெள்ளியை கொடுத்து அவர் வாங்கி திருப்பி அனுப்பிவிட்டார். யுத்தத்திற்கு பயன்படுத்தாமல் அனுப்பிவிட்டது நிமித்தம் இவர்கள் மூவாயிரம் பேரை கொன்று கொள்ளையடித்துக் கொண்டு போனார்கள். சும்மா போக மாட்டோம் என்று எடுத்துக்கொண்டு போயிருக்கிறார்கள். இது நிமித்தம் இஸ்ரவேல் தேசத்துக்கும் யூதா தேசத்திற்கும் எல்லோரும் இஸ்ரவேலர்களே இரண்டு பிரிவாக பிரிந்திருக்கிறார்கள். யூதா தேசத்தின் ராஜாவாகிய அமத்சியா இஸ்ரவேல் தேசத்தை நோக்கி, யோவாஸ் ராஜாவை நோக்கி, வாரும் பல பரீட்சை பார்க்கலாம், நீயா நானா பலசாலி யார் என்று பார்க்கலாம் என்று கூப்பிடுகிறார். நீயா நானா பார்க்கலாம், வா யுத்தத்திற்கு என்று யூதா ராஜா கூப்பிடுகிறார். அதற்கு இஸ்ரவேலின் ராஜா சற்று வித்தியாசமாக பதில் கொடுக்கிறார். இது லீபனோனில் உள்ள ஒரு முட்செடி, அந்த காட்டில் இருக்கிற ஒரு முட்செடி லீபனோனில் உள்ள ஒரு கேதுரு மரத்தை பார்த்து, என் மகனுக்கு உன் மகளை விவாகம் செய்து கொடு என்று கேட்டது. ஒரு முட்செடி ஒரு மிகப்பெரிய ஒரு கேதுரு மரத்தை நோக்கி உன் மகளை என் மகனுக்கு விவாகம் செய்து கொடு என்று கேட்டது. அப்படி இருக்கும் பொழுது அந்த சமயத்தில் அங்கிருந்து வந்த ஒரு காட்டு மிருகம் ஓடி வந்து அந்த முட்செடியை மிதித்து போட்டது. அது அழிந்து போனது.
என்று இப்படியாக பதில் சொன்னார் அந்த யோவாஸ் ராஜா, இஸ்ரவேலின் ராஜா. அப்படி என்றால் யோவாஸ் ராஜா இஸ்ரவேலின் ராஜா. அப்படி என்றால் பலம் மிகுந்த என்னிடத்தில் நீ சிறியவன், நீ வந்து யுத்தம் செய்ய வரலாமா என்ற பொருளில் அவர் அப்படி சொன்னார். நீ உன் வீட்டிலேயே இரு என்று ராஜா சொன்னார். ஆனால் அமசியாவோ கேட்கவில்லை. கர்த்தருக்கு விரோதமாக சேயீர் மலை தெய்வங்களை கொண்டு வந்து, அந்த விக்கிரகங்களை கொண்டு வந்து வழிபட்டதினால் இந்த ராஜா அமசியா அழிந்து போகும்படி தனக்கு தானே தீமையை வரவழைத்துக் கொள்ளும்படியாக நடந்தது. கர்த்தரே இதற்கு இதை செய்தார். அதாவது அமசியாவின் கண்கள் மறைக்கப்பட்டது. நீதியின் பக்கம் தன் நிலை உணராமல் முட்டாள்தனமாக போய் விழுகிறார். கர்த்தர் அறியாமைக்கு ஒப்பு கொடுத்து விடுவார். நாம் தவறு செய்யும் போது, கர்த்தருக்கு விரோதமாய் செயல்படும் போது. இப்படிதான் அமசியா ராஜாவும் மதியீனமாய் அவர் செய்கிறார். இப்படி இருக்க அந்த ராஜா, இஸ்ரவேல் ராஜா சொல்லியும் யூதா ராஜா கேட்கவில்லை, அமசியா கேட்கவில்லை. மீண்டும் வா யுத்தத்திற்கு, வா யுத்தத்திற்கு என்றார். அதனால் இஸ்ரவேலின் ராஜா யுத்தத்திற்கு புறப்பட்டு வந்து இருவரும், அதாவது இஸ்ரவேலின் படைகளும் யூதாவின் படைகளும் பெத்ஷிமேசிலே யுத்தம் செய்தது. அப்படி செய்யும் போது யூத ஜனங்கள் தோற்று போய் ஓடி போய் கூடாரத்தில் சென்று விட்டார்கள். கூடாரத்தில் ஓடி போய் ஒளிந்து கொண்டார்கள். அதன் பின்பாக இஸ்ரவேலின் ராஜா அமசியாவை, யூதாவின் ராஜாவை பிடித்து கொண்டு எருசலேமுக்கு போய் அங்கே இருக்கிற எப்ராயிம் வாசல் தொடங்கி அங்கிருக்கிற எப்ராயிம் வாசல் மதிலை இடித்து போட்டு தேவாலயத்திற்குள் சென்று அங்கிருந்த பொக்கிஷங்களை எல்லாம் கொள்ளையடித்து கொண்டு போனான். இப்படியாக நடந்தது. இதற்கு பின்பாக, அதாவது இஸ்ரவேலின் ராஜா தேவாலயத்தில் இருந்த பனிமூட்டுகள், பொக்கிஷங்கள், வெள்ளி, பொன் பொருள்கள் எல்லாவற்றையும், அவனுக்கு தேவையானது எல்லாவற்றையும் கொள்ளையடித்துக் கொண்டு இஸ்ரவேலுக்கு கொண்டு போய்விட்டார். இப்பொழுது எருசலேமில் இருந்த அமசியா ராஜா லாகீசுக்கு ஓடி போனார். கர்த்தரை விட்டு பின்வாங்கி கர்த்தருக்கு விரோதமான செயல்களை செய்ய தொடங்கிய போதே, அமசியா செய்ய தொடங்கிய போதே எருசலேமில் இருந்த ஜனங்கள் இவருக்கு விரோதமாக செயல்பட தொடங்கினார்கள். இந்த நிலையில் இவர் இந்த அளவுக்கு மிக மோசமாக போன பின்பு யூதாவின் ராஜாவாகிய அமசியா தேடி பிடித்தார்கள். அவர் லாகீசுக்கு ஓடி போனார். அங்கேயே அவரை கொன்று போட்டார்கள். இப்படியாக அமசியா மரித்தார். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய காரியம், எப்பொழுதும் நாம் கர்த்தரை அறிந்து கொண்டு கர்த்தருக்கு பிரியமாய் வாழ வேண்டும். நாம் அதை தெரிந்து கொண்ட பின்பு மீண்டும் பின்வாங்கி போகக்கூடாது. இப்படி பலர் வாழ்க்கையில் பின்வாங்கி போய் கர்த்தருடைய கோபத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள். கர்த்தர் பெரியவர், அவர் மிகவும் நல்லவர். இந்த பூமியில் வாழும் நாட்கள் நமக்கு மனம் திரும்புவதற்காக தான் நம்முடைய ஆயுள் நாட்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த காலத்தில் மனம் திரும்பி பரிசுத்தமாய் வாழ்ந்து நித்திய ஜீவனை சுதந்திரித்து நிரந்தரமான உண்மையான சந்தோஷத்துக்குள் பிரவேசிப்போம். பரலோக ராஜ்யத்தில் தான் உண்மையான சந்தோஷம் இருக்கிறது, சமாதானம் இருக்கிறது, உண்மை அங்கு மட்டுமே இருக்கிறது. சத்தியம் வாசம் செய்கிற இடமாய் இருக்கிறது. அது பரிசுத்தமான இடம். அந்த இடத்திற்கு போய் சேருவோம். நாம் வீணானவைகளை பற்றி கொண்டு இந்த உலகத்தில் வாழ்கிற சின்ன சின்ன சிற்றின்பங்கள் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட சிற்றின்பங்கள் பின்பாக போய் எரிகிற அக்னி கடலுக்கு நாம் சுதந்திரவாளி ஆவானேன்? நாம் கடலுக்கு போய்விடக் கூடாது. அக்னி கடலை நாம் சென்றடைந்து விடக் கூடாது. அதனால் தயவு செய்து இப்பொழுதே மனம் திரும்புவோம். கர்த்தருக்கு பிரியமான வழிகளில் நடப்போம். அப்படி என்றால் பரிசுத்த வாழ்வு என்பது பரிசுத்தத்தை நேசித்து வேதத்தை வாசித்து நம்மை நாம் திருத்திக் கொண்டு பரிசுத்தமாய் வாழ வேண்டும். தினந்தோறும் வேதம் வாசித்து ஜெபித்து நம்மை சுத்திகரித்துக் கொள்ள வேண்டும். தினந்தோறும் நாம் குளிப்பது போல, நம் உடைகளை துவைத்து சுத்திகரித்து உடுத்துவது போல நம் ஆத்துமாவையும் தினந்தோறும் சுத்திகரிக்க வேண்டும். அதற்கு நாம் செய்ய வேண்டிய காரியம் ஜெபமும் வேத வாசிப்பும். வேத வாசிப்பு கர்த்தருடைய வார்த்தைகளை நமக்குள் கொண்டு வருவதினால் அந்த சுத்திகரிப்பு மிகவும் அவசியம். தினந்தோறும் வேதம் வாசித்து நம் இருதயத்தை கழுவும் போது அது பரிசுத்தமாய் இருக்கும். வேதத்தை ஆதியாகமம் முதல் இறுதி வரைக்கும் தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு அதிகாரம், இரண்டு இரண்டு அதிகாரங்களாக பிரித்து கொண்டு படிக்க வேண்டும். அப்படி செய்யும் போது நாம் சுத்திகரிக்கப்பட்டு பரிசுத்தமாய் மாறி நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். வேத வசனமே நம் ஆத்துமாவை கழுவும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.